சந்திர தேசம் அப்படிங்கிற நாட்டை சந்திரவர்மன் அப்படிங்கிற மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அந்த அரசருடைய பெரிய கவலையே தனக்கு பின் ஆட்சி செய்ய ஒரு மகன் இல்லையே அப்படிங்கிறது தான். ஏன்னா சந்திரவர்மனுக்கு அடுத்தடுத்து பிறந்தது எல்லாமே பெண் குழந்தைகள் தான். அந்த பெண் குழந்தைகள் வளர்ந்து திருமணம் செய்யும் பருவத்தையும் அடையிறாங்க. ஏற்கனவே அரசர் சந்திரவர்மனுக்கு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலை ஒரு பக்கம். காலப்போக்குல அந்த கவலைகளை வெளிக்காட்டாத அரசருக்கு மீண்டும் ஒரு கவலை பற்றி கொள்ள ஆரம்பிச்சது. அவருடைய மகள்களான இளவரசிகளை யாருமே பெண் கேட்டு வந்த பாடில்ல. சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செஞ்சும் பயனில்ல. ஏதாவது ஒரு காரணங்களால இளவரசிகளுடைய திருமணம் தடைப்பட்டுட்டே வந்தது. அந்த சமயத்துலதான் புகழ்பெற்ற துறவி ஒருத்தர் அந்த நாட்டுக்கு வராரு. அரசருக்கு மிகவும் நெருக்கமான அமைச்சர்கள்ல ஒருவர் தான் கிருஷ்ணாபுரிங்கிற அமைச்சர். அரசரோ இந்த அமைச்சர் கிட்ட கலந்து ஆலோசிக்காம எந்த ஒரு செயலையும் செய்ததில்லை. அரசருடைய மனக்குறைகளை அமைச்சர் கிருஷ்ணபுரி கிட்ட சொல்லிதான் ஆத்திப்பாரு. அரசருடைய மனக்கவலைகளை தெரிஞ்ச அமைச்சரோ இந்த துறவி வந்திருக்கும் செய்திய அரசர்கிட்ட சொல்றாரு. அரசே, எனக்கு ஒரு யோசனை. நம் நாட்டிற்கு புகழ்பெற்ற துறவி ஒருத்தர் வந்திருக்கிறார். அவரிடம் சென்று உங்கள் மனக்குறைகளை கூறினால் நிச்சயம் ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கும் என தோன்றுகிறது. தாங்கள் அனுமதித்தால் அந்த துறவியை இங்கே அழைத்து வருகிறேன் அப்படின்னு சொன்னதும் அரசரோ, அமைச்சரே, இது குறித்து நானே உங்களிடம் பேச வேண்டும் என்று நினைத்தேன். தாங்களே கூறிவிட்டீர்கள். இதுவும் நல்ல யோசனைதான். உடனடியாக அந்த துறவியை சகல மரியாதையோடு இங்கே அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்றாரு அரசர் சந்திரவர்மன். அமைச்சர் கிருஷ்ணபுரியும் அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சு துறவிய சகல மரியாதைகளோடு அரண்மனைக்கு கூட்டிட்டு வராரு. அரசர் துறவிய பார்த்து வணங்கியபடியே, ஐயா, வணங்குகிறேன். உங்கள் பெருமைகளை பற்றி நான் நன்கு அறிவேன். உங்கள் வருகைக்காக தான் காத்து கொண்டிருக்கிறேன். என் மனக்குறைகளை நீங்கள் தான் நிவர்த்தி செய்ய வேண்டும். எனக்கு அடுத்து இந்த நாட்டை ஆட்சி செய்ய ஓர் ஆண் வாரிசும் இல்லை. இளவரசிகளுக்கு திருமணம் செய்து வைத்து சிறந்த மாப்பிள்ளைக்கு இந்த நாட்டை பரிசாக அளிக்கலாம் என எண்ணினேன். ஆனால் எனது இந்த எண்ணமும் பொய்யாகி போனது. இளவரசிகளோ திருமண வயதை கடந்து விட்டார்கள். ஆனால் இன்னும் அவர்களுக்கு திருமணம் நடந்த பாடில்லை. எனது மகள்களான இளவரசிகளோ கல்வியிலும் வீரத்திலும் அழகிலும் குறையில்லாதவர்கள். அப்படி இருக்க அவர்களை மணக்க யாரும் முன்வரவில்லை. இதற்கு என்ன காரணங்கள் என்பதும் புலப்படவில்லை. தாங்கள் தான் இதற்கு ஒரு நல்ல தீர்வை சொல்ல வேண்டும் அப்படின்னு துறவி கிட்ட மனம் கலங்கியபடி சொல்லி முடிக்கிறாரு அரசர் சந்திரவர்மன். இதை கேட்ட துறவியோ அவருடைய ஞான திருஷ்டியில அரசருடைய இந்த மனக்கவலைகளுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு பாக்குறாரு. அரசருடைய முன்ஜென்ம சாபம் தான் அவருடைய இந்த மனக்கவலைகளுக்கு காரணம் அப்படிங்கறத தெரிஞ்சுகிட்ட துறவியோ, அரசே, நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் தான் இந்த ஜென்மத்தில் உங்கள் மனக்கவலைகளுக்கு காரணம். போன ஜென்மத்திலும் நீங்கள் அரசராகவே பிறந்திருக்கிறீர்கள். உங்கள் வாரிசுகளாக அழகிய மூன்று ஆண் குழந்தைகளும் பிறந்திருக்கிறது. அவர்கள் மூவருமே அழகிலும் கல்வியிலும் வீரத்திலும் சிறந்தவர்களாகவே திகழ்ந்தனர். உங்கள் பெருமைகளை நிலைநாட்ட அவர்களுக்கு பெரிய ராஜ்யத்தின் இளவரசிகளை உங்கள் மகன்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என நினைத்தீர்கள். ஆனால் இளவரசர்களோ ஒரு ஏழ்மை வீட்டில் பிறந்த மூன்று சகோதரிகளை இவர்கள் மூவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என நினைத்தார்கள். அந்த மூன்று பெண்களும் கற்பு கரசிகளாகவே திகழ்ந்தனர். நல்ல குணம் கொண்ட இரக்கமுடைய பெண்கள். அதனால் அவர்கள் மீது காதல் வசப்பட்ட இளவரசர்களோ அவர்களை முறைப்படி திருமணம் செய்து கொள்வதாக நம்பிக்கை வார்த்தைகளை கொடுத்தனர். கற்புக்கரசியான இவர்களோ இளவரசர்களை நம்பி தன் மனதையும் பறிகொடுத்தனர். இளவரசர்களோ இது குறித்து உங்களிடம் பேசிய போது அவர்களிடம் மறுப்பு சொல்ல முடியாமல் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டீர்கள். பின்பு உங்கள் சூழ்ச்சியால் அந்த பெண்கள் கற்புடையவர்கள் அல்ல என்னும் பொய்யான வதந்தியை நாடு முழுவதும் பரப்ப செய்தீர்கள். ஆனால் அந்த மூன்று சகோதரிகளோ இளவரசர்களை தவிர வேறொரு ஆண்மகனின் நிழலை கூட தீண்டாது வாழ்ந்தனர். உங்கள் சூழ்ச்சியை புரிந்து கொள்ளாத இளவரசர்களும் அந்த பெண்களை கைவிட்டு பெரிய ராஜ்யத்தின் இளவரசிகளை திருமணம் செய்து கொண்டார்கள். மேலும் அந்த பெண்கள் கற்புடையவர்கள் அல்ல என்று கூறி அவர்களுக்கு மரண தண்டனையும் கொடுத்திருக்கிறீர்கள். அப்பெண்களோ நல்லொழுக்கத்தின் அடையாளங்கள். தாங்கள் கொடுத்த மரண தண்டனையை ஏற்றுக்கொள்வதற்கு முன் உங்கள் குலத்திற்கே பெருத்த சாபத்தை வழங்கியிருக்கிறார்கள். அந்த சாபம் என்னவென்றால், அடுத்த ஜென்மத்திலும் நீங்கள் அரசராகவும் உங்கள் வம்சம் தழைக்க ஆண் வாரிசே பிறக்காதென்றும் பெண் பிள்ளைகளாகவே பெற்றெடுத்து அவர்களுக்கு தாம்பத்திய யோகமே இல்லாமல் கடைசி வரை கண்ணி கழியாமல் உங்கள் மகள்களாகவே இருப்பார்கள். அதனை பார்த்து நீங்கள் தினம் தினம் மனவேதனையை அடைய வேண்டும் என்பதே அந்த பெண்களின் சாபம். அவர்களின் சாபத்தினால்தான் உங்களுக்கு ஆண் வாரிசும் இல்லை, உங்கள் மகள்களுக்கு திருமணமும் கைகூடவில்லை. கற்புள்ள பெண்களின் சாபம் ஏழேழு தலைமுறைகளையும் பாதிக்கும். அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது அப்படின்னு அந்த துறவி சொல்ல, அரசரோ, ஐயா, நான் எவ்வளவு பெரிய பாவத்தை செய்திருக்கிறேன் என்பது தெரிகிறது. தெரிந்தோ தெரியாமலோ அப்பாவத்தை செய்திருக்கிறேன். அதற்கான பாவ விமோச்சனம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேக்குறாரு அரசர் சந்திரவர்மன். திரும்பவும் அந்த துறவி அரசருடைய முன்ஜென்ம பாவத்திலிருந்து விடுபட ஏதேனும் தீர்வு இருக்காங்கிறத தன்னுடைய ஞான திருஷ்டி மூலம் பாக்குறாரு. அதுக்கப்புறம் அரசரை பார்த்து, அரசர் சந்திரவர்மனே, போன ஜென்மத்தில் தாங்கள் செய்த பாவத்தை நீக்க ஓர் வழி இருக்கிறது. போன ஜென்மத்தில் சகோதரிகளாக பிறந்த மூவரும் இந்த ஜென்மத்தில் ஆண்களாக பிறவி எடுத்து ஓர் தாய் வயிற்றில் பிறந்த சகோதரர்களாக பிறந்திருக்கிறார்கள். உங்கள் நாட்டிலேயே ஒரு ஏழை விவசாயிக்கு அவர்கள் மூவரும் புதல்வர்களாக பிறந்திருக்கிறார்கள். குணத்தில் சிறந்தவர்கள், பெற்ற தாய் தந்தையரை தெய்வமாக பாவிப்பவர்கள். அவர்கள் மூவரையும் உங்கள் முதல் மூன்று இளவரசிகளுக்கு திருமணம் செய்து வையுங்கள். அதன் பின் மீதமுள்ள இளவரசிகளுக்கும் நீங்கள் நினைத்தது போல் திருமணம் இனிதே நடைபெறும். ஆனால் அந்த மூன்று சகோதரர்களுக்கும் உங்களது முதல் மூன்று பெண் குழந்தைகளும் இளவரசிகள் என தெரியக்கூடாது. அவர்கள் ஒரு சாதாரண வீட்டு பெண்ணாக அந்த சகோதரர்களுக்கு அறிமுகமாக வேண்டும். இவர்களுடைய நல்ல குணங்கள் மட்டுமே அந்த சகோதரர்களை திருமணம் செய்து கொள்ளும் வழியாக இருக்க வேண்டும். இப்படி செய்தால் மட்டுமே உங்கள் இளவரசிகளுக்கு திருமணம் நடைபெறும்.
அப்படின்னு சொல்லிட்டு அரசருக்கு ஆசி வழங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு அந்த துறவி. அதனால அரசரும் தன்னுடைய முதல் மூன்று இளவரசிகளோட அந்த நாட்டு மக்களோட சராசரி மக்களா இணைந்து அங்கங்க கிடைக்கக்கூடிய வேலைகளை செய்து துறவி சொன்ன அந்த மூன்று சகோதரர்களையும் தேட ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் இளவரசி தண்ணீர் கொண்டு வரும்போது முதியவர் ஒருத்தர் தள்ளாடி வருவதை பார்த்ததும் இந்த இளவரசி அவருக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்து அவரை தன் வீட்டுக்கும் கூட்டிட்டு போய் அங்கேயே சிறிது நேரம் இளைப்பாறும்படி சொல்றா. மேலும் அந்த முதியவருக்கு தான் சமைச்ச உணவுகளையும் கொடுக்கிறா. சிறிது நேரத்துல அந்த முதியவருக்கு மயக்கம் தெளிந்து சாதாரண நிலைமைக்கும் வராரு. அப்பதான் அவர் ஏழ்மை வீட்டு பெண்ணா இருக்கக்கூடிய அந்த மூன்று இளவரசிகளையும் பாக்குறாரு. அவளுடைய நல்ல குணங்களை பார்த்த அவர், இந்த மூன்று சகோதரிகளும் எவ்வளவு ஒத்துமையாக இருக்கிறார்கள், மேலும் நல்ல குணத்தோடும் இருக்கிறார்கள். இவர்கள் மூவரையும் தன் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்தால் நன்றாக இருக்குமே அப்படின்னு தனக்குள்ள யோசிச்சபடியே அங்கிருந்து கிளம்புறாரு. பின் தன்னுடைய வீட்டுக்கு வந்த அவர் தன்னுடைய மூன்று மகன்கள் கிட்டையும் அந்த சகோதரிகளை பத்தி சொல்றாரு. இந்த மூன்று சகோதரர்களுக்கும் நல்ல குணமுடைய சகோதரிகளை திருமணம் செஞ்சுக்கலாங்கிற எண்ணமும் வருது. இந்த மூன்று சகோதரர்களும் வேற யாரும் இல்ல, துறவி சொன்ன அதே இளைஞர்கள் தான். இதையடுத்து இரண்டு வீட்டு பெரியவர்களும் பேசி திருமணத்தையும் நடத்தி வைக்கிறாங்க. திருமணம் முடிஞ்ச பிறகுதான் அரசர் தன்னுடைய அந்த மூன்று மாப்பிள்ளைகளையும் தன்னுடைய அரண்மனைக்கு கூட்டிட்டு போறாரு. அப்போதான் அந்த சகோதரர்களுக்கு தாங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டது இளவரசிகளை அப்படின்னு தெரிய வருது. மேலும் அரசர் திருமணத்திற்கு பிறகு துறவி சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி அவர்களுக்கு புரிய வைக்கிறாரு. போன ஜென்மத்துல அவர் செஞ்ச பாவங்களுக்கு பிராயச்சித்தத்தையும் தேடிக்கிட்டாரு. ஓராண்டு காலத்திலேயே அவருடைய அடுத்த இளவரசிகளுக்கும் அவர் நினைச்ச மாதிரி நல்லபடியா திருமணமும் நடந்து முடிஞ்சது. சில வருடங்களுக்கு பிறகு அந்த துறவி மீண்டும் சித்திர தேசத்துக்கு வராரு. அவரை வரவேற்ற அரசரோ இளவரசிகளுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சதை சொல்லி துறவிக்கு நன்றிகளையும் சொல்றாரு. துறவியும் அரசர்கிட்ட, அரசே, பாவத்திலும் பாவம் எது தெரியுமா? கற்புடைய பெண்களை தவறாக விமர்சனம் செய்வதுதான். அவர்களது தூய்மையான அன்பினால் நாட்டையே வென்றுவிடலாம். ஆனால் அவர்களிடமிருந்து சாபம் வாங்கினால் அது ஏழேழு தலைமுறைகளுக்கும் பின்தொடரும். இனி எந்த ஜென்மத்திலும் அந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆசி வழங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இன்னைக்கு நாம பார்த்த கதையில இருந்து தெரிஞ்சுக்கிட்டது ஒரே ஒரு விஷயம்தான். பெண்களுக்கு செய்யற துரோகத்தினால அவங்க மனம் குமுறி சொல்ற வார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம தலைமுறைகளையே அழிக்க நேரிடும். நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு புண்ணியங்களை சேர்க்காம போனாலும் இந்த மாதிரி சாபங்களை சேர்க்காம இருந்தாலே போதும். ஆயிரம் ஆண்டுகளுக்கெல்லாம் முன்னாடி, அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாபர் இந்தியா மேல படையெடுத்து இப்ராஹிமோட ஆட்சியை கைப்பற்றினாரு. நம்ம இந்தியா நாடு மேல படையெடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய சின்ன சின்ன சாம்ராஜ்யங்களை போர் தர்மம்னு சொல்லப்படுற எந்த ஒரு தர்மத்தையும் விதியையும் கடைபிடிக்காம போர் தொடுத்து அந்த சாம்ராஜ்யங்களையும் கைப்பற்றினாரு. போர் தர்மங்களை கடைபிடிக்காம அதனால ஏற்பட்ட பாவம் தான் பாபரை இந்தியாவில நீண்ட காலம் ஆட்சி செய்ய விடல. கிட்டத்தட்ட ஆறே ஆண்டுகள் தான். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதாம் ஆண்டு பாபர் மரணம் அடைகிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, பாபருடைய மரணத்துக்கு பின் அவருடைய மகன் உமாயூன் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறாரு. அதுவும் நீண்ட காலம் நீடிக்கல, ஐந்தே வருடம் தான். சர்ஷாங்கிற அரசர் கிட்ட தன்னுடைய ஆட்சிய பறி கொடுத்தது மட்டும் இல்லாம நாடோடியா அலைஞ்சு திரிஞ்சு படுத்த படுக்கையில உயிர் விடுறாரு. அதாவது பாபர் செஞ்ச பாவங்கள் தான் அவரோட மகனை நாடோடியாகவே அலைய விட்டு வேதனைகள் கஷ்டங்கள் அனுபவிச்சு இருந்ததோட மட்டும் இல்லாம அந்த பாவத்துல மிச்சம் மீதி இருக்க பங்க அவருடைய பேரனையும் விட்டு வைக்கல. உமாயூன் மகன் தான் அக்பர். அவன் பதினாலு வயசு சிறியவனா இருக்கும் போதே ஹேமுங்கிற இந்து மன்னனை வீழ்த்தி அரியணையில அமர்ந்தான். அக்பருக்கு உதவியா இருந்தது அவருடைய மாமா பைராம் கான். அவருடைய உதவியால தான் இந்த சின்ன வயசுல அவர் அரியணை ஏறுறதுக்கு காரணமா இருந்தது. இந்த அக்பர் சிறந்த நிர்வாகி தான். மக்களுக்கு வாரி வழங்குறதுல வல்லவர். இந்து மக்கள் கிட்ட நல்லுறவு ஏற்படுத்துறதுக்கு பல்வேறு திருமணங்களையும் செஞ்சு வச்சாரு. ஏறத்தாழ இந்தியாவில பெரும் பகுதிகள் இவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இருந்தது. இவன் செஞ்ச ஒரே பாவம் நிறைய பெண்களின் வாழ்க்கைய சீரழிச்சது. நிறைய பெண்களை திருமணம் அப்படிங்கிற பேர்ல பாலியல் ரீதியா துன்புறுத்துறது, அவங்க உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்காம இழிவுபடுத்துறதுன்னு பெண்களுடைய ஒட்டுமொத்த பாவத்தையும் பெரும் மூட்டையாக்கி தனக்குள்ள வச்சுக்கிட்டான். அது மட்டும் இல்ல, அவனுக்கு இந்த அரசவை கிடைக்க காரணமாயிருந்த அவனுடைய மாமா பைராம் கானுடைய நலன்லயும் கொஞ்சமும் அக்கறை இல்லாம அவர் ஹஜ் பயணம் போகும்போது கொலை செய்யப்பட்டது தெரிஞ்சும் எந்த ஒரு அக்கறையும் காட்டாம அந்த பாவத்தையும் சேர்த்துக்கிட்டாரு. இப்படி பலரது சாபங்களை வாங்கி சேர்த்து வச்சுக்கிட்ட பாவ மூட்டைய அவருடைய மகன் ஜகான்கீரையும் விட்டு வைக்கல. இயல்பாவே நல்ல புத்தி கூர்மையும் நாட்டு மக்கள் மேல அன்புள்ளம் கொண்டவராதான் ஜகான்கீர் இருந்தாரு. ஆனா ஜகான்கீர் முழுமையான ஆட்சிய மக்களுக்கு தர முடியாம போறதுக்கு முக்கியமான காரணமே மது பழக்கம் தான். இந்த பழக்கம் அக்பர் சேர்த்து வச்ச பாவங்களால வந்ததுன்னு சொல்லலாம். இதனால ஜகான்கீர் மக்களுக்கு நல்ல ஆட்சிய தரணும்னு நினைச்சாலும் மதுவின் மயக்கத்தால முடியாம போயிடுச்சு. இந்த காலகட்டத்துலதான் ஜகான்கீர் பேரழகியான நூர்ஜகான பாக்குறான். நூர்ஜகான எப்படியாவது அடையணும்னு ஆசைப்பட்ட ஜஹாங்கீர் அத பத்தி தன் தந்தை கிட்ட பேச முடியாம தவிச்சு வந்தான். இப்படியே சில காலங்கள் போச்சு. நூர்ஜகான் வேறு ஒருவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போறா. ஆனா அவளை எப்படியாவது அடையணும் அப்படிங்கிற ஏக்கம் மட்டும் ஜஹாங்கீருக்கு மாறவே இல்லை. அதிகாரங்கள் தன் வசம் இருந்தும் நூர்ஜகான் இருக்கும் இடத்த அவனால கண்டுபிடிக்க முடியல. ஒரு கட்டத்துல நூர்ஜகானுடைய கணவன் கொல்லப்பட்ட பிறகு அவளையே திருமணம் செஞ்சுக்கிறான் ஜஹாங்கீர். அதுக்கப்புறம் தந்தையின் பாவத்தால மதுவுக்கு அடிமையாகி ஆட்சியின் அதிகாரத்தை முழுமையா நூர்ஜகான் கிட்ட இழக்கிறான். இப்போ நூர்ஜகான் கையில தான் முழு ஆட்சி பொறுப்பும் இருக்கு. அதுக்கப்புறம் ஜஹாங்கீர் தன்னுடைய மகன் ஷாஜகான கூட ஆட்சியில உட்கார வைக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தான். சித்தி ஆகிய நூர்ஜஹானுடைய சூழ்ச்சி. இதுக்கு காரணம் அக்பர் செஞ்ச பாவம். சிறு அரசர்களுடைய சாம்ராஜ்யங்களை கைப்பற்றுறதுக்காக அக்பர் செய்த பல்வேறு திருமணங்கள் எத்தனை சிற்றரசர்களின் கனவுகளை தவிடுபொடி ஆக்கியிருக்கும். எப்படியோ சித்தி நூர்ஜஹானுடைய சூழ்ச்சி வலையில இருந்து தப்பிச்சு ஷாஜகான் ஆட்சி பொறுப்பை தன் வசப்படுத்துறான். இவன் செஞ்ச மிகப்பெரிய பாவம் மக்கள் வரி பணத்துல ஆடம்பர செலவுகள் செய்தது. தன் மனைவி மும்தாஜுக்காக வைரங்களாலும் விலை மதிப்பற்ற கற்களை கொண்டு தாஜ்மஹால் கட்டினதும் அவருடைய பாவ கணக்குகளை அதிகரிச்சுட்டே போச்சு. அவர் மனைவி இருக்கும் வரை நல்ல செல்வாக்கோட வாழ்ந்துகிட்டு இருந்தவர் அவருக்கு அடுத்து அவருடைய மகனை அடுத்த முகலாய மன்னரா தேர்வு செஞ்சாரு. இது அவருடைய இளைய மகன் அவுரங்கசீப்புக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால பல்வேறு சூழ்ச்சிகளை செஞ்சு தன் கூட பிறந்த நான்கு சகோதரர்களையும் கொன்று அரியணைய பிடிக்கிறான் அவுரங்கசீப். இப்படி பல வருடங்களா அந்த வம்சமே சேர்த்து வச்ச பாவங்களால முகலாய வம்சமே அடியோட அழிஞ்சு போச்சு. இந்த அவுரங்கசீப் தான் முகலாய சாம்ராஜ்யத்தின் கடைசி புகழ்பெற்ற மன்னன். இவனுடைய நற்பண்புகள்னு பார்த்தா பிறர் மனைவிய ஏறெடுத்தும் பார்க்காத குணம், ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற கோட்பாடு, குரான தினமும் அஞ்சு முறை தொழுகிறது, ரம்ஜான் நோன்பு எடுக்கிறது, அப்புறம் மது விபச்சாரம் இவைகளை தடை செய்ததுன்னு நிறைய நற்பண்புகளை உடையவன். ஆனா இவன் செஞ்ச பாவம் தன்னுடைய இஸ்லாம் மதத்துக்கு மற்ற மதத்தவர்களை வலுக்கட்டாயமா மதமாற்றம் செய்யறது, அப்படி மதம் மாற விரும்பாதவர்களை கொலை செய்யறது, பல்வேறு குட்டி சாம்ராஜ்யங்களை அழிக்கிறதுன்னு நிறைய பாவங்களை செஞ்சுட்டு வந்தான். அது மட்டும் இல்லாம சீக்கிய மதத்தின் அஞ்சாவது குருவான குரு கோபிந்த் சிங்க கொலை செஞ்சது, ஆங்கிலேயர்களை ஊக்குவித்ததுன்னு நிறைய பாவ பட்டியலே இருக்கு. இப்படி அடுக்கடுக்கா குல வம்சமே சேர்த்து வச்ச பாவங்கள் எல்லாம் கடைசி முகலாய மன்னன் பகதூர் ஷா தலையில கொண்டு போய் சேர்த்துச்சு. பகதூர் ஷா அவன் முன்னோர்கள் மாதிரி இல்லாம பாவ புண்ணியங்களுக்கு அஞ்சி வாழ்றவன். அவன் நல்லவனாவே இருந்தும் எந்த பயனும் இல்ல. அவனுடைய வம்சாவளிகள் சேர்த்து வச்ச பாவம் இவனுடைய காலத்துல ஆங்கிலேயர்கள் இந்தியாவை கொத்து கொத்தா கைப்பற்ற ஆரம்பிச்சாங்க. கிழக்கிந்திய நிறுவனம்ங்கிற பேர்ல இந்தியாவையே கூறு போட்டு விற்க ஆரம்பிச்சாங்க. நாம செய்யற பாவங்கள் நம் பிள்ளைகளை சேரும் அப்படிங்கிறதுக்கு இந்த முகலாய வரலாறு தான் சிறந்த உதாரணம். பாபர் செஞ்ச பாவம் நல்லவனாகிய உமாயூனை பாதிச்சது. அக்பர் செஞ்ச பாவம் நல்லவனாகிய ஜஹாங்கீரை பாதிச்சது. ஷாஜகான் செஞ்ச பாவங்கள் அவுரங்கசீப்பையும், அவுரங்கசீப் செஞ்ச பாவங்கள் அவங்க சாம்ராஜ்யத்தையே அழிச்சிடுச்சு. இப்படி நாம செய்யற பாவம் நமக்கு அடுத்து வர தலைமுறைகளை எவ்வளவு மோசமா பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ரொம்பவும் சிறந்த உதாரணம்.